I'm extremely happy and proud to be a part of this film and ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்படி ஒரு ஒரு விழாவாக பார்க்குறப்போ. அண்ட் அது அதுக்கு எல்லாமே காரணம் வந்து அஹ், சாரோட அந்த விஷன் அண்ட் பர்பஸ் மட்டும்தான் நினைக்கிறேன், டிரெக்டர் குபேந்திரன் சாரோடது. ஸோ ஆல்ரெடி நம்ம ஆல்ரெடி ட்ரெய்லர் லான்ச்லேயே வந்து நான் சப்ஜெக்ட் பற்றி பேசிட்டேன். ஸோ எஸ்பெஷலி இது ஆடியோ லான்ச் அப்படிங்கிறக்காக I really want congratulate Theesan, because when it comes to music, ஒரு இ- இந்த டைமில் இப்போ ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டாக இருக்கிற இந்த டைமில் ஒரு சோல்ஃபுல்லாக கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மியூசிக்கோ, ஒரு எமோஷனில் கனெக்ட் பண்ணுற மியூசிக்கோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதை தாண்டி ஒரு அஹ், நம்ம தமிழ் மொழி வந்து எங்கேயோ எப்படியோ போயிருச்சோ அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் இருக்குது எனக்கு இன்னும் சில பாடல்கள் கேட்க வர்றப்போ. ஸோ அப்படி பார்க்குறப்போ அவர் இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துட்டு, ஏன்னா இந்த படத்தில் இருக்கிற ஒரு ஒரு சாங்குக்கும் ஒரு ஒரு எமோஷன், ஒரே எமோஷனில் ரெண்டு மூணு பாடல் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு பாடும் ஒரு ஒரு எமோஷனில் இருக்கும். ஸோ அப்படி ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ எனக்கு அந்த அவர் என்ன எமோஷனில் அந்த பாட்டை எடுத்திருக்காரோ அந்த எமோஷன் அப்படியே எனக்கு கன்வே ஆகுது. அது ஒரு பெருமையை சொல்லுது அப்படின்னா அந்த பெருமை என்னால் ஃபீல் பண்ணிக்க முடியுது. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா அந்த சந்தோஷத்தை என்னால் ஃபீல் பண்ணிக்க முடியுது. ஸோ ஒரு மியூசிக் டிரெக்டராக இதுதான் ஒரு பெரிய வேலை. ஏன்னா அந்த மியூசிக் அந்த வேலையை தான் பண்ணணும், ஆடியன்ஸோட எமோஷன்ஸோட போய் கனெக்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து அவர் ரொம்ப திறம்பட செஞ்சுருக்காரு. ஸோ ஃபார்ச்சுனேட்லி ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து படம் பார்த்தோம். ஸோ அப்போ கூட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒரே வார்த்தையில் சொன்னேன், தரோம் தீசன் அப்படின்னு. ஸோ எஸ்பெஷலி எங்களோட அந்த யானை முட்டை சாங் வந்து அந்த படத்தோட அந்த ஓட்டத்தில் அது ரொம்ப ஒரு ஜோஷ்ஃபுல்லாக ரொம்ப அப்படி செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அந்த music. So thank you, thank you so much Theesan. இந்த மாதிரி நிறைய சோல்ஃபுல்லான மியூசிக் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் and you really have a long way to go. And Anandhi, because நிறைய டைம் அவங்கள பார்த்து நான் ஷாக்கிங்காக பார்த்துருக்கேன், இந்த பொண்ணு அந்த ஸ்க்ரீனில் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா ரொம்ப ஒரு நேச்சுரலாக ரொம்ப சட்டிலாக இருக்கும், but she knows like how to approach camera அப்படின்னு. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கேமராவில் பார்க்குறப்போ அவ்வளோ டெப்த்தாக இருக்கும். ஸோ லைக் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்டாக நான் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸ். அண்ட் ஆப்வியஸ்லி துசி துசி கூட அப்படிதான், ரொம்ப ஒரு நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணுற ஒருத்தவர். ஸோ இவங்க கூடலாம் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப லைக் ஒரு பெரிய லேர்னிங் ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ யூஸ்வலாகவே ஒரு கேமியோ பண்ணுறோம், ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ தூரத்து வீட்டு சொந்தத்தில் இருக்க கல்யாணத்தில் இருக்க மாதிரி நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் சும்மா போனோமா, ஒரு கொஞ்ச நாள் முடிச்சு கொடுத்துட்டு வந்தோமா, அந்த மாதிரி இருக்கும். But since the beginning sir வந்து என்னோட ரோல் மட்டும் சொல்லாமல் அவர் அப்போலேருந்தே வந்து இந்த மொத்த கதையும் சொல்லி, இதோட பர்பஸ், இதோட விஷன், இதுக்காக தான் மேம் நாங்கள் இந்த படம் எடுக்கிறோம், இந்த மெசேஜ் சொல்லி ஆகணும் மேம் அப்படின்னு அப்போலேருந்து he always made me to feel you know to be ஒரு இதில் ஒரு பார்ட்டாக இருக்கிற மாதிரி தான் என்னை ஃபீல் பண்ண வச்சுருந்துருக்காரு. ஸோ அதுக்கு ரொம்ப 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 thanks sir. And இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நம்பி, அண்ட் இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸில் அந்த சப்ஜெக்டை நம்ம எடுத்து அதை ஒரு படைப்பை உருவாக்குறதை தாண்டி அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயம்.
ஸோ அதை வந்து ரொம்பவே திறம்பட வந்து எங்கள் ப்ரொடியூசர்ஸை செஞ்சிட்ருக்காரு. ஸோ இவ்வளோ பேருக்கு அது ரீச் ஆகுதுன்னா ஆஹ் அதுக்கு காரணம் எல்லாம் லைக் சாரோட உழைப்பு மட்டும்தான். ஸோ இப்படி ஒரு படத்தை இவ்வளோ தூரம் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறது it's not an easy thing. So அதை ஒரு பெரிய பொறுப்பாக எடுத்து அவர் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரியான இயக்குனர்களும் இப்போ இருக்கிற இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். So thank you thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மாதிரி ஒரு அறிமுகம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி செல்வேந்திரன். ஆஹ் இந்த இதுக்கு பின்னாடி இருக்க கலைஞர்கள் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லரில் சொல்லாத நிறைய விஷயம் படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப அந்த அதுவும் ரெண்டாவது சாங் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுத்ததா தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இந்த விழாக்கு என்னை அழைச்சது வந்து கார்த்திக் துரை தான். அவர் நான் எப்போ எந்த படம் ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட் ஆளாக வந்து என்னை வாழ்த்துறதுக்கு வருவார். நான் மின்மினி ஆரம்பிக்கும் போதும் அவர் தான் வந்தார். ஒரு ஃப்ரேமில் ஒரு நல்லவர் தேவைப்பட்டார், நான் அவரை தான் நிறுத்தினேன். ஸோ அந்த மாதிரி அவர், ஏன்னா எல்லாருக்கும் சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரியும். நான் நான் கூட அவர் சென்னை வந்து தான் எல்லாருக்கும் இப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னு நினச்சேன். பார்த்தா அவர் மதுரையிலேருந்தே அவர் கதையை அப்படியே ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருக்கும் உதவுறதுக்காகவே ஒரு மனுஷன் இருக்காருன்னா அவர் கார்த்திக் துரை தான். ஸோ அவர் ஒரு அன்சங் ஹீரோவாக இருந்துட்டு இப்போ அவர் வெளிச்சத்துக்கு வராரு. அவர் பேர் இங்கே பார்க்குறக்கும் போது நான் ஃபஸ்ட் ஆளாக வந்து வாழ்த்தணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு கயல் ஆனந்தி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு அழகான திறமையான பெண்களை வரிசைப்படுத்தணும்னா என்னோட ஃபஸ்ட்டு டாப் டென்னில் அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு கயல் ஆனந்தி ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க படம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு பரிச்சயத்தில் தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் இவ்வளோ டெக்னீஷியன்ஸ், இவ்வளோ பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ் இங்கே இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமாக தீயா இருக்கிற அந்த தீசனோட பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவர் ப்ளஸ் எனக்கு போன வருஷம் ரொம்ப நிறைவாக இருந்த படம் கிடாக்கும் அவர் தான் மியூசிக் கம்போசர் அப்படின்னு தெரியறதுக்கும் சந்தோஷமாக இருக்குது. கிடா டைரக்டர் இங்கே இருக்கிறது எனக்கு ரொம்ப, ஏன்னா நிஜமாவே எனக்கு போன வருஷம் வந்து ஒரு முழுமையான ஒரு படமாக நான் கிடாவை தான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி பாடல் வந்து ஒரு பாடலாசிரியர் எப்படி அவ் எவ்வளோ அழகாக அறிமுகப்படுத்தி வச்சாரு, இந்த எதை பற்றி இருக்குது என்னங்கிறத ஒரு கார்த்திக் நேத்தா சார் அறிமுகப்படுத்தின விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எல்லா கலைஞர்களுமே இப்போ எடிட்டர்ஸ்லாம் வந்துட்டு எப்போவுமே அவங்க ரொம்ப நெருக்கத்தில் பார்ப்பாங்க ஆக்டர்ஸ், ஏன்னா எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க வந்து இது நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு எடிட்டர் வந்து சொல்கிறதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. யூஸ்வலாக ஒரு மாதிரி ரிசர்வ்டாக இருப்பாங்க. அவர் பேசினது அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ஜேபி சார்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து இங்கே வந்தோடனே புரிஞ்சுக்கிட்டேன், ஓகே ஆக்டர் ஹீரோ வந்து ஜேபி சாரோட பையன் அப்படின்ட்டு. பட் ஆனால் அவர் தான் ஈசனில் நடிச்சாருங்கிற விஷயத்தை நான் மறந்துட்டேன். ஆப்வியஸாக ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆனனால நான் எனக்கு ஈசன் படம் ரொம்ப பிடிக்கும். ஈசன் ஈசனாக நடித்த துஷ்யந்த் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னுமே நான் வந்து அந்த கண்ணில் அன்பை சொல்வாளே பாட்டை வந்து எவ்ரி இயர் எங்கள் அக்கா பர்த்டேக்காக நான் டெடிகேட் பண்ணிட்டு இருப்பேன். அந்த பாட்டில் அவ்வளோ சூப்பராக இருப்பார். எனக்கு வந்து இவ்வளோ ஷார்ப்பான ஒரு ஃபீச்சர்ஸோடு இவ்வளோ நல்லா நடிக்கிற பையனா அப்படின்னு அந்த வீடே வந்து அவர் ஓன் பண்ணுவார். அப்படி வந்து அந்த ஷார்ட், அந்த ஊஞ்சலை தாண்டிட்டு போகிற ஷார்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவர் தானே இவருன்ட்டு திருப்பி திருப்பி நான் ஜேபி சார்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இத்தனை பஞ்ச் ஆஃப் டேலண்ட்ஸ்க்காக நான் வந்து நிச்சயமாக இந்த படத்தை நான் பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கேன். முக்கியமாக அது சொல்கிற கருத்துக்காகவும் நான் அந்த படம் அந்த படத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். என்னோட வாழ்த்துக்களும் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாருக்கும், friends, family, press and media எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆம், கயல் படம் டுவெண்ட்டி ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆச்சு. மங்கை படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், கரெக்டாக பத்து வருஷம் ஆகுது. டைட்டில் ரோலில் திருப்பி மங்கையாக உங்களை எல்லாரும் முன்னாடி நிற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்ருக்கேன். மங்கை படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா, டென்த் ஸ்டாண்டர்டில் நான் டென்த் முடிச்சுட்டு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டேன். சினிமானா எதுவுமே தெரியாது, இப்போ கூட தெரியாது, கற்றுட்ருக்கேன். ஆனால் என் லைன் ஆஃப் ஃபிலிம்ஸ் பார்த்தம்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கயல், விசாரணை, பரியேறும் பெருமாள், ஆஹ், கமலி ஃப்ரம் நடுக்காவேரி அண்ட் மங்கை கண்டிப்பாக அந்த லிஸ்ட்டில் இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா படம் பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு ஒரு ஆக்டராக வந்து ஒரு திருப்தி கிடச்சிருக்கு. ஸோ படம் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனோடனே சில பேர் வெல் விஷர்ஸ் எல்லாருமே வந்து ஏன் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லுக் பார்த்தோன்னே கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு எந்த ரிக்ரெட்ஸும் இல்லை. படத்தில் பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ ந நியாயமாக அவ்வளோ தேவையாக பட்டுச்சு. கண்டிப்பாக வந்து இந்த படம் பண்ணதுனால நான் ஒரு இன்னொரு ஸ்டெப் மேலே தான் போவேன்னு நினைக்கிறேன். படம் பாருங்க, கண்டிப்பாக உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் ஜேபி சார் சொன்ன மாதிரி கிறிஷ் சார் வந்து எ- அவ்வளோ பெரிய டைரக்டர் இருந்தாலுமே வந்து எங்கள் எல்லாரோட நம்பர்ஸ் எடுத்துகிட்டு உம், எங்களை எல்லாரும் வந்து பர்சனலாக அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அஹ் அது ஒரு நிஜமான ஒரு எனர்ஜி. அண்ட் படம் பார்த்த எங்கள் டீமில் இருக்கிற ஆஹ், அஹ், கதிர் இருக்கட்டும், சிவன் இருக்கட்டும், சில பேர் எல்லாமே வந்து ஜென்யூனாக வந்து படம் பிடிச்சிருக்கு அண்ட் ஜென்யூனாக அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அப்படியே உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு சே அஹ் கொண்டு போய் சேர்த்து வைக்கணும்னு வந்து வேண்டிக்கிறேன். And I would like to thank my director and producer Kuvendran sir. ரொம்ப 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 நன்றி சார், இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு கொடுத்ததுக்கு, இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு, என்னை நம்பி.
சார், உங்களோட சின்சியாரிட்டி நான் பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் கனவு கண்டிப்பாக ஜெயிக்கும். பெரிய டைரக்டராக வருவீங்க. அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் ஜேசம் பிரதர்ஸ் ஜாஃபர் சார், படம் பண்ணுற வரைக்குமே வந்து அந்த ஃப்ரீடம் கொடுத்தாச்சு. அந்த எங்கே இன்வால்வ் ஆகணுமோ அ- அந்த அளவுக்கு தான் இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனால் படம் முடிச்சதுக்கப்புறம் it is completely my responsibility to reach the audience அப்படின்னு அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து இன்வால்வ் பண்ணிவிட்டு ஒரு படம் வந்து மக்களுக்கு ரீச் பண்ணணும்னு வந்து ஒரு ப்ரொடியூசருனே வந்து நினைக்காம எல்லாமே பண் பண்ணுறாங்க. நீங்கள் நிஜமாகவே எங்கள் கடை எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் sir. Thank you so much. And எங்கள் இபி கார்த்திக் துரை சார் அவ்வளோ ஜென்யூனான ஹியூமன். நான் ராவண கூட்டமில் வந்து பண்ணியிருக்கேன். அஹ் எதுவுமே பார்க்காம எல்லா வேலையும் பண்ணுவார். ஐ மீன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் ப்ரொடக்ஷனும் பார்க்குறது எல்லாமே. அண்ட் ஒரு வாக்குக்காக, ஒரு அஹ், அன்புக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஒரு ஜென்யூனான human being. Thank you so much Karthik sir for your genuine support. இப்போ வரைக்குமே வந்து நாங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை, அதுக்கு முன்னாடி எல்லாரும் எல்லாமே செய்கிற ஒரு person. Thank you. And the man of the day Theesan, கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா பாட்டையும் வந்து மனசுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஒரு சாங்ஸ் கொடுத்தாங்க. Thank you so much Theesan. And எங்கள் சினிமாட்டோகிராஃபர் அமைதியாக இருப்பார், ஆனால் பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் காட் காட்டிருந்தார். Thank you star sir. And எங்களோட editor Antony, fight master, dance master Radhika ma'am, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் என்னோட கோ ஆக்டர்ஸ் துஷி, ஏன் துஷி என்னை மேமு, கயல் மேமு இதெல்லாம் கூப்பிடுறீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குது துஷி. தயவு செஞ்சு, நான் உங்களை விட ஒரு மூணு வயசு சின்ன பொண்ணு தான் துஷி. என்னை விட சீனியர் தான் தீசன் வந்து, என்னை விட சீனியர் தான் நீங்கள். ஆனால் துஷி வந்து அவ்வளோ ஜென்யூன் அண்ட் அவ்வளோ சிம்பிள் பர்சன். எங்கேயுமே வந்து நான் ஜேபி சார் பையன் ஒரு எதுவுமே இல்லை, அவ்வளோ சிம்பிளான ஹியூமன் பீயிங். எனக்கு கிடைச்ச ஒரு நல்ல friend. Thank you Thushi, it was a pleasure working with you. And எங் சிவன் எனக்கு இன்னொரு ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் வந்து கிடச்சிருக்காங்க இந்த ஃபிலிமில். It was wonderful Sivan. ஒரு பியூட்டிஃபுல்லான பாண்ட் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். Thank you, thank you so much. And எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண ஆதித்யா, ராம்சனா, எல்லாருக்கும், ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், விக்ரம், எல்லாருக்கும் மிக மிகப்பெரிய நன்றி. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. பிறைப்போக்கும் எல்லா உயிருக்கும். Thank you.
Thank you so much. கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை போதும் ஆனந்தி எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்றதுக்கு. ஒரு நடிகையாகவும் சரி மனிதராகவும் நீங்கள் ஆல்வேஸ் பியூட்டிஃபுல் ஏஞ்சல் தான். Thank you so much Anandhi. அடுத்ததாக பேசுறதுக்காக இந்த படத்தில் ஃப்ரம் the start பிகினிங்லேருந்து இப்போ வரைக்கும் ஓடி ஓடி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கார்த்திக் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அப்போ தீசனுக்காக வந்த ஆட்கள் எனக்காக கத்தாதீங்க தயவு செஞ்சு.
மியூசிக் மியூசிக் டைரக்டர் ஐம்பது பேர் கூப்பிட்டு வந்தாருன்னா கார்த்திக் நூறு பேர் கூப்பிட்டு வந்திருக்காரு. கையில் கைத்தட்டல் ஜாஸ்தி இருக்கு.
இல்லை, ஆக்சுவலி நிறைய விஷயம் நான் மறந்துட்டேன் பதற்றத்தில். நிறைய சொல்லணும். அண்ணன் என் குருநாதர் பேசுவார். நான் நிக்கில் சாருக்கு நன்றி சொல்லணும். நே நேற்று நாங்கள் என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் நடந்தது, அது அப்படியே சும்மா அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டாப்புல. ஆனால் நேற்று ஒரு விஷயம் எனக்கு க சொல்லி கொடுத்தாப்புல, அது பயங்கரமான இன்ஸ்பிரேஷன் ஆயிடுச்சு. அது ஒரு ஐ ஓப்பனிங்னு சொல்லலாம் நான். சார் நன்றி சார். நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். பேசணும், பேச வேண்டியது இருக்குது. அண்ணன் பேசணும்னு அப்படியே பேசுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு வணக்கம், நன்றி ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து வேலை பார்த்த எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு நன்றி. என்னென்னா நிறையா பேர் வந்து கோவமாக பேசியிருப்பேன், அதை எல்லோரும் வந்து மன்னிச்சுக்கோங்க, அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்துட்டு தீசனுக்கு வந்து புது புயல்னு சொல்லி தேவையில்லாத புயல்லாம் கிளப்பி விட்றீங்க, அது அது வேணாம் பாவம். நன்றி சொல்லணும் ஒரு சில பேருக்கு மட்டும். ஹலிதா அம்மா வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே இதே இடத்துல இருக்கும்போது ட்ரெய்லர் பார்த்துட்டு நான் வெளியில் போனேன். ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கார்த்திக் ட்ரெய்லர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. அப்படியே நாங்கள் இருபத்தொன்று ஆடியோ லான்ச் வச்சுருக்கோம், வந்துருங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க மைண்ட் வாய்ஸ் உடச்சுன்னு சொல்லி சொன்னேன். என்னென்னா என்னடா அது ட்ரெய்லர் பார்த்தேன்னு சொல்லுவேன், அதுக்கு உடனே ஃபோன் பண்ணி ஆடியோ லான்ச்சுக்கு வான்னு சொல்கிறான்னு கூப்பிட்டோன்னே மறுப்பு தெரிவிக்காமல் வந்தாங்க, அவங்களுக்கு நன்றி. அப்புறம் வந்து லலின் சார் வந்து வேறு ஒரு ஊரில் இருந்தார். நான் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, நாளைக்கு காலைல இங்கே இருக்குன்னு சொன்னேன். அவர் வந்துட்டார், ரொம்ப நன்றி. அப்புறம் ராம்ஸ் ராம்ஸ் வந்து எப்படின்னு அந்த படத்துக்கு வந்தாருன்னா, ராம்ஸோட கேரக்டர் வந்து வேறு ஒரு நண்பர் நடிக்க வேண்டியது. அவருக்கு வேறு ஒரு டேட்டு பிரச்சனை வந்தோடனே யாரடா தேடுறதுன்னு யோசிக்கும் போது திடீர்னு ராம்ஸுக்கு ஃபோன் பண்ண, ராம்ஸ் எங்கே இருக்கீங்க அப்படின்னேன். இங்கே தான் ஊரில் தான் இருக்கேன், அப்படியே கிளம்பி நைட்டு ஷூட்டிங்கு இங்கே வந்திருக்கேன்னு சொன்னேன். மறுப்பு தெரிவிக்காமல் அவர் வந்தார், அவருக்கும் நன்றி. அப்புறம் வந்து நான் எந்த நேரத்தில் என்ன சொன்னாலும் எப்போ வேணாலும் வேலை செய்கிற செல்லூர் குமாருக்கு நன்றி. இதை வந்து அவர் சொல்ல சொன்னார். ஐயோ என்னைய மட்டும் நீ விட்டுட்ட அப்படின்னா, நான் போன வாட்டி சொன்னேன், அது வரல, வேறு ஒரு வீடியோவில் போயிடுச்சு. அதனால் வந்து அவருக்கு இப்போ அதை பதிவு பண்ணிட்டேன். எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் ஜாஃபர் சார் வந்து என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன், நன்றி. குபேந்திரன் சாருக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
அதிகமாக வேலை செய்கிறவங்க குறைவாக தான் பேசுவாங்க.
இல்லை இல்லை, ஏன் நிக்கில் சாருக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. இல்லாட்டினா அவ்வளோதான், அவர் என்னை என்ன செய்வார்னு தெரியாது. நிக்கில் சாருக்கு நன்றி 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 நன்றி. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், ஒரு சின்ன பதிவு தான் சொல்லிடுறேன். என்னென்னா, நான் வந்து இது வரைக்கும் பேசினதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பேசினப்போ ட்ரெய்லர் லான்ச்சில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணி ஆறு நிமிஷம் முப்பத்தாறு செகண்ட் பேசியிருக்கப்பா, முதல் மேடைன்னு சொன்னேன், இப்போ எப்படி பேசுகிற, அடுத்து விஜய் சார் வேறு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அடுத்து நீயே பண்ணாங்க. டேய் ஏதோ ஃபஸ்ட்டு தேவாம இந்த ஜாஃபர் சாரும் நிக்கில் சார் பண்ண வேலைடா, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை இல்லை நீ பேசு, என்ன தான் பேச போகிறேன்னு பார்க்குறோம் ஒரு மேடையில் நாங்கள். இதுக்கப்புறம் நான் ஏறவே மாட்டேன் எந்த மேடையிலையும். அப்படி ஏறினா நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படியே ஒதுங்கிறேன். நன்றி வணக்கம்.
அப்படியெல்லாம் விட்டுற மாட்டாருன்னு நினைக்கிறேன் நிக்கில் சார், கண்டிப்பாக கரெக்டாக. அண்ட் அடுத்ததாக இந்த படம் ஆஹ், உருவாவதற்கு காரணமாக இருந்த அவரை பற்றி சொல்லணும். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் தேவைப்படுது கண்டிப்பாக. எப்போவுமே அறிமுக இயக்குனர் அப்படின்னா அவங்கள சினிமா மீதான ஒரு காதல் இருக்கும். அந்த காதல் எப்படி ஆரம்பிக்கும்னா, ஒரு படிச்சுட்டு இருக்கப்போ இல்லை காலேஜில் ஒர்க் போகிறப்போ. ஆனால் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஃபிசியோதெரபிஸ்டாக. ஃபிசியோதெரபிஸ்ட்னா உங்களுக்கே தெரியும் நம்ம ஊரில் எவ்வளோ வருமானங்கள் வரும்னு. அதையெல்லாம் அந்த ப்ரொஃபஷனை விட்டுட்டு பேஷனை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அங்கேருந்து அந்த வேலையை விட்டுறது விடுறதுக்கு எடுக்கிறது டெசிஷனே எவ்வளோ கஷ்டம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதையும் அந்த டெசிஷனையும் எடுத்து வானம் படத்தில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஆரம்பித்து அதுக்கப்புறம் நிறைய சில படங்களில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணி இன்னைக்கு பதினஞ்சு வருஷங்கள் கழிச்சு டைரக்டராக இருக்கக்கூடிய டைரக்டர் குபேந்திரன் காமாட்சி, மங்கை படத்தின் இயக்குனர். உங்க- இது உங்களுக்கான நேரம்.
அனைவருக்கும் வணக்கம்.